Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 28/10/2025 செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக மேசத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து மேசத்தை பார்க்குறோம். மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? பொன்னிறம் தான் உங்களுக்கு இன்றைக்கி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சோர்வு நீங்கும் நாளாகும், ஒத்துழைப்புகள் நல்கும் நாளாகும். அதே மாதிரி பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் தேவையான ஒரு நாளாக இருக்குது. மனதளவில் இருந்த சோர்வுகள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சக ஊழியர்களிடத்தில் ஒத்துழைப்பாக இருப்பது நல்லது. அதே மாதிரி வர்த்தகம் சார்ந்த பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தடைகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேலைகள் முடிவெடுக்கிறதுலையும் கொஞ்சம் பயனற்ற பேச்சுகளில் குறைப்பது நல்லது. அதே மாதிரி சுபகாரியங்கள் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிம்மதி நிறைந்த நாளாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள், சாரி பொன்னிறம்ங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 1 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் நல்லா இருக்கும். தாமதங்கள் தவிர்க்கவும். அதே மாதிரி மந்தமான ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு விதமான சோர்வு உண்டான நாளாகும். தேவையற்ற வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று மந்த நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றவருடைய செயல்களில் தடைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தூர பயணங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. அதே மாதிரி எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாளாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ட்ராபேக்காக இருக்குது. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி 9 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். செயல்பாடுகள் ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி மேம்பட்ட ஒரு சில நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாகும். பணியில் இருந்த சோர்வுகள் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் வருவாய் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. வரவு நிறைந்த நாளாகவும் செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதன் தொகையில் ஒரு நல்லாவே இருக்கும். பிரச்சனைகள் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆதாயம் நிறைந்த நாளாகவும் அந்நிய நபர்களுடைய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். மனதில் இருந்த சங்கடங்கள் விலகும் நாளாகவும் எதிர்பார்த்த செய்திகள் வரக்கூடிய நாளாகவும் பயணங்கள் சோர்வுகள் உண்டான நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 4 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம் தான். உங்களுக்கும் சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், மகிழ்ச்சிகரமான நாளாகவும், திருப்திகர உண்டான நாளாகவும், திருப்திகரமான ஒரு நாளாகவும், திருப்பங்கள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தனவரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உறவுகளில் மத்தியில் வந்து செல்வாக்கு உயரும் நாளாகவும், அரசால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி விருந்தினருடைய வருகையால் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகும். அதிகாரிகளுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு உன்னதமான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சில பதவி உயர்வுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் திருப்பங்கள் உண்டான நாளாக இருக்கும். உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத சர்ப்ரைஸ் எல்லாம் கூட இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வடக்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிவப்பு நிறம் தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 7 + 3ங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு. ராசியா நிறம் வந்து ஆரஞ்சு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும். அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். வரவுகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. வரவுகள் ஏற்பட்ட செலவுகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளால் மாற்றங்கள் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். தொழில் சார்ந்த சம்பந்தமான பயணங்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். குடும்பத்தினருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு நல்லது. உடன் பிறந்தவருடைய திருப்தி பயணம் செய்வது திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி உடன் பணிபுரிவருடைய விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செல்வாக்கு பயணம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். வரவுகள் மேம்படக்கூடிய நாளாகவும், புகழ்ச்சி நிறைந்த நாளாகவும், கீர்த்தி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? ஒரு சில டிராபேக் தான், ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த நாள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு 6 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு. ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரியா? குழப்பங்கள் அகலும் நாளாகவும், வரவுகள் கிடைக்கும் நாளாகவும், பிரச்சனைகள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு அது நீங்கிறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தாய் வழியில் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயத்தில் வந்து அலைச்சல்கள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி இழுவலில் இருந்த வரவு செலவு கணக்குகள் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பணியாளர்களுடைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அது நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஊக்கமான நாளாகவும் மேம்பாடான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான செயல்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு. ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு 1 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 1ஆம் நம்பரும் அதே மாதிரி 5ஆம் நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இளம் மேற்கு திசை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இளம் பச்சை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும் நாளாகும். அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கின்ற நாள் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் உடைய முயற்சிகள் நடைபெறக்கான கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதர வழியில் இருந்த தாமதங்கள் நீங்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் மீது ஆர்வம் காட்டுவீர்கள். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் அனுகூலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆதாயம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. திறமைகள் மேம்படக்கூடிய நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். உதவி சாதகமாகும், ஆதாயம் மேம்படும், கவலைகள் குறையும் நாளாக இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் உங்கள் மனசில் ஏதாவது கவலைகள் இருந்தால் அது குறையிறக்க வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத சில உதவிகள் தாமதமாக பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் புதிய பொருட்களுடைய சேர்க்கை, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பொருளை விட அதை விட புதிய பொருட்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்களிடத்தில் வந்து புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செலவுகள், வாக்குவாதங்கள் அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. பூர்வீகத்தில் சொத்துக்கள் ஆதாயம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். சமுதாயத்தில் மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கவலைகள் குறையும் நாளாகவும் மறதி குறையும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தான் இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெளி உலகத்தில் வந்து வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் ஏதாவது கொஞ்சம் சுணக்கம் இருந்தாலும் உங்களை வீட்டுக்குள்ளே கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கவலைகள் மறையும் நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே மாதிரி 8 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 8 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்மை நிறம். நெருக்கடிகள் உண்டான நாளாகவும் ஆலோசனைகள் கவனம் தேவை. அதே மாதிரி கனிவான செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. உறவினர்கள் வழியில் நெருக்கடிகள் உண்டான நாளாகும். வியாபாரத்தில் நிமித்தமான பயணங்கள் மேம்படக்கூடிய நாளாகும். அரசு சார்ந்த செயல்களில் ஆலோசனை பெற்று முடிவு செய்வது நல்லது. உத்தியோகத்தில் விமர்சனங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் அவசரமின்றி செயல்படுவது, பொறுமையோடு செயல்படுவது, பேச்சுக்களில் கவனம் தேவை. அதே மாதிரி எழுத்துத்துறை சார்ந்த பணிகளில் கொஞ்சம் புதிய கவனங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஏதாவது டாக்குமெண்ட்டு கையெழுத்திடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுமையோடு இன்றைக்கி செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றதுனால அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரியா? உங்களுக்கு கவனம் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ சந்திரன் உங்களை ராசியை விட்டு கொஞ்சம் மேலே போகிறாரு இல்லையா, அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான ட்ராபேக் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் ரோஸ். குழப்பங்கள் நாளாகும். அதே மாதிரி அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவும் பக்குவம் பெறக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது இன்றைய நாள் சந்திரன் வந்து உங்கள் மகர ராசிக்குள்ளே இருக்கார். இன்றைக்கி தான் வந்து நமக்கு வந்திருக்கிறாரு. சரியா? இன்றைக்கி மதியத்துக்கு மேலேயே சாயந்தரத்துக்கு மேலே தான் வருவார். அப்படி வரப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்களுக்கு மனதில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி முயற்சிகளில் ஒரு விதமான தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் நல்ல அக்கறை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிறைவேறாத ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சமாளிக்கும் மனக்குழப்பங்களில் சமாளிக்கக்கூடிய நாளாகும். ஆர்வம் ஆக்கப்பூர்வமான செயல்களில் அதிகமாக நாட்டம் கொள்ளக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால மனதில் வந்து கொஞ்சம் பதட்டம், படபடப்பு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதை இன்றைக்கு மாற்ற முடியாது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் ரோஸ் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி ஆதரவான நாளாகவும் மேன்மையான நாளாகவும் தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பிற எண்ணங்கள், பிற மொழி பேசும் மக்களோடு இணக்கமாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொடுக்கல் வாங்கலே வந்து கொஞ்சம் ஒரு விதமான சுழக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெருக்கமானவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பொது வழியில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும், வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அசதியும் அதே மாதிரி அலைச்சல்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 9 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஒரு சில வந்து உங்கள் வியாபாரத்துக்காக தான் நீங்கள் உங்களுடைய லாபத்துக்காக தான் நீங்கள் அலைய போகிறீங்க. அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சிந்தித்து செயல்படவும் சங்கடங்கள் விலகும் நாளாகவும் ஒத்துழைப்பு நல்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மனதில் உள்ள புதிய பாதைகள் புலப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் வந்து சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. வீட்டில் வந்து தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். உடல்நிலை சார்ந்த சங்கடங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் உண்டான நாளாகும். உயர் பொறுப்புகள் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகும். போட்டிகள் நிறைந்த நாளாகவும் வெற்றிகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.